எல்லாருக்கும் வணக்கம். ஃபஸ்ட்டு மியூசிக் பற்றி தான் பேசணும். கோவிந்த் சார், பிரேம் சார், என்ன பண்ணியிருக்கீங்க? அந்த கமல்ஹாசன் சாரோட பாடம், ஐயோ மேஜிக்கலாக இருக்குது sir. Super, thank you, congrats, great album. Prem சாருக்கு first thank you so much for this opportunity. 96 நம்ம எல்லாருக்கும் பிடிக்கும், கண்டிப்பாக இது பிடிக்கும், நான் சொல்ல தேவையில்லை. இது எல்லாமே பார்த்தா உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். Karthi sir is always encouraging, thank you sir. Aravind sir, Aravind sir பார்க்குறப்ப எனக்கு எப்போவுமே பேக்ரவுண்டில் ரோஜா சாங்ஸ் ஓடிட்டே இருக்கும். உங்கள் ரெண்டு பேரோட சீன்ஸ் நான் பார்த்தேன். karthi sir உங்கள் சீன்ஸ் காம்பினேஷன் வெரி ஆர்கானிக், அந்த கெமிஸ்ட்ரி சூப்பராக இருக்குது சார். ஆடியன்ஸ் நல்லா என்ஜாய் பண்ணுவாங்க. ஆக்சுவலாக வந்து பிரேம் சார் ரொம்ப கூலாக காமாக இருப்பாங்க, அந்த மாதிரி தான் நினச்சேன். ஆனால் பயங்கர மாஸ். எனக்கு இப்போ அது ஏன் சொல்கிறேன்னு உங்களுக்கு படம் பார்த்தா புரியும். ஒரு சீக்வன்ஸ் இருக்கும் படம், நான் சொல்ல மாட்டேன். அது அந்த சீக்வன்ஸ் வந்து கூஸ்பம்ஸ் வரும், அவ்வளோ பிரமாதமாக இருந்தது. Suriya sir big fan. சொல்லலாமா? நான் ஆல்ரெடி நர்வஸாக இருக்கேன், போதும். Suriya sir, big fan of you. இப்போதான் சூர்யா சார் சொன்னார், படம் லவ்லியாக இருக்குது, என் ரோல் லவ்லியாக இருக்குன்னு. Coming from you it's very, என்ன சொல்லணும் தெரியல, ரொம்ப ஸ்பெஷலாக ஃபீல் பண்ணுறேன். Thank you எல்லாருக்கும், thank you.
இந்த ஸ்கிரிப்ட் படிக்கும் போதே இந்த கதாபாத்திரம் karthi தான் அப்படின்னு, அதாவது ஒரு கதாபாத்திரத்தை படிக்கும் போதே இந்த ஆர்டிஸ்ட் தான் இது அப்படின்னு ஒரு ஃபீலிங் வரும். அது ரொம்ப rare. So I felt that. And இன்னும் நான் பார்க்கல உங்களுடைய காட்சிகளை, பட் எனக்கு படிக்கும் போதே அது சீனாக மனசில் வந்துருச்சு. அண்ட் ஒரு ஃபேன் கேர்ள் மொமெண்ட்டாக அரவிந்த் சாரோட சேர்ந்து நடிக்கிறது it was very, என்னுடைய காம்பினேஷன்ஸ் அவரோட இருந்தது. So it was a very pleasant experience. நான் சொல்ல விரும்புறது என்னுடைய நண்பர் இயக்குனர் மிஸ்டர் C.பிரேம்குமாரை பற்றி. ஸோ மிஸ்டர் C.பிரேம்குமார் அப்படிங்கிறவர் ஒரு மிகப்பெரிய சாடிஸ்ட், மிகப்பெரிய சாடிஸ்ட். அங்க பாருங்க, எல்லாம் ஆமோதிக்கிறாங்க. பின்னாடி திரும்பி பாருங்க சார்.
பின்னாடி அவங்க ஃபேமிலின்னு நினைக்கிறேன், உடனே ஆமான்றாங்க. அண்ணா.
இல்ல இல்ல, ஒரு 20 பக்கம் இந்த சோலார் பிளெக்ஸ் இருக்குல்ல, அங்க ஒரு மாதிரி இறுகி டைட் ஆயிடும். ஒரு 30 பக்கத்துக்குள்ள வார்த்தை வராது, குரல் வராது. வாசிச்சு முடிக்கிறதுக்குள்ள ஒரு நம்மளுடைய மனநிலைமை என்னன்றது நம்மளால ஊகிக்க முடியாது. அது சந்தோஷமா துக்கமா அது என்ன மாதிரி ஒரு ஃபீலிங் அப்படின்றது நமக்கு தெரியாது. ஸோ மெசேஜ் மட்டும் அனுப்புகிறேன், சார் நான் கதையை படிச்சுட்டேன், ஒரு 2 டேஸ்க்கு அப்புறமா உங்ககிட்ட பேசுகிறேன். உடனே ஃபோன் ஒரு 10 ஃபோனு பின்னாடி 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 மெசேஜாக வருது. உடனே பேசுங்க, உடனே பேசு, என்ன இவ்வளோ ஆர்வமாக இருக்காரு சொல்லிட்டு ஃபோன் அடிக்கிறேன். ஆனால் குரல் வர மாட்டேங்குது, வார்த்தை வர மாட்டேங்குது. அவருக்கு வந்து கேட்கணும், நம்ம குரல் தழுதழுத்து அப்படியே நம்ம பதறி அப்படியே கண்ணில் இருந்து ஜலம் கொட்டி அதை அவருக்கு பார்க்கணும். அப்போ இது சாடிசமா இல்லையா? எல்லாரையும் அழ வச்சு, குறிப்பா பெண்களை அழ வைக்கிறதுல அவருக்கு பயங்கரமான ஒரு திருப்தி.
அங்க கைத்தட்டல் பாருங்க பின்னாடி.
ஆமா, பாதிக்கப்பட்டவங்க. ஸோ இந்த லிஸ்ட்ல வந்து I think our first அவருடைய ஒய்ஃப் தானா இருக்காங்க, அவங்கள அழ வைப்பாங்க. அதுக்கப்புறம் நான், நம்ம டிசைனர் சுபா, இந்த மாதிரி சில பலியாடுகள்லாம் நாங்கள் இருக்கோம், எங்களாலேயும் அழ வைப்பாங்க. வேதா எங்கம்மா இருக்க? அடுத்து நீயும் அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துருவ, அவருடைய மகள் அவளையும் அந்த லிஸ்ட்டில் சேர்ந்துருவ. ஸோ இந்த மாதிரியான ஒரு மனிதர் தான் நம்ம இயக்குனர் C.பிரேம்குமார். அந்த ஓவர்வெல்ம் ஃபீலிங் வந்து it's not a negative feeling, it's a very very beautiful feeling. ஆனால் வார்த்தை வராது, ஆனால் அப்போ தான் பேச சொல்லுவார். ஸோ
அந்த மொமெண்ட்டுக்கு தான் அவர் வெயிட்டிங் பாவம்.
Prem sir, I am very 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 happy.
எல்லாருக்கும் வணக்கம். Big thank you to 2D. நான் ரொம்ப ஹம்பிள்டாக ஃபீல் பண்ணேன். நான் எப்போவுமே நினச்சிட்டே இருப்பேன், எப்பயாச்சும் ஒரு 2D படம் பண்ணுவேனா அப்படின்னு யோசிப்பேன். அப்படி வந்து லேடி லக் வந்து என்னை மெய்யழகன்குள்ளே வர வச்சிச்சு. Prem sir, thank you so much. Rajasekar, thank you so much. Pleasure working with this Meiyazhagan team and wish the team all the very best. And எல்லாரும் தியேட்டரில் போய் இந்த படம் பார்க்குறீங்க with your families. Thank you for trusting me with that character.
Thank you so much Premanna. இந்த படம் came to me in a very difficult situation in my life, changed because of your film. You know it is, I am alive because of him. Thank you so much எல்லாருக்கும்.
கோயம்புத்தூர் மக்களுக்காவது நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்லணும். ஏன்னா இன்னைக்கு அத்தனை பாட்டியும் இங்கே வந்து செலிப்ரேட் பண்ணுறோம், கொண்டாடுறோம், பெர்ஃபார்ம் பண்ணுறோம். உங்களோட டே.
Coimbatore is personally very connected because என்னென்னா, நான் என்னோடய wife studied here. Love life எல்லாமே இங்கே தான், இங்கே உக்கடம் அந்த ஏரியாவில் தான் என்ன எல்லாமே. So Coimbatore is personal to me. அது எங்கே நிறைய ஷோ பண்ணியிருக்கேன், இங்கே பெர்ஃபார்ம் பண்ணியிருக்கேன் வித் my pant.
அந்த லவ் லைஃப்காக ரெண்டு லைனாவது பாடணும் இல்லையா? அது எவ்வளோ பெரிய துரோகம் காதலுக்கு. கோயம்புத்தூரில் காதல்.
பாடுறேன்.
அது வரைக்கும் பேசினே இருப்பேன்.
வாழாயன் வாழ்வை வாழவே தாழாமல் மேலே போகிறேன்.
எல்லாருக்கும் வணக்கம். இந்த ஒரு படத்தில் ஒரு பாடல் பாடுவதற்கு வாய்ப்பு கொடுத்த பிரேம் அண்ணனுக்கும் அதே போல் நம்மளுடைய மியூசிக் டைரக்டர் அண்ணன் கோவிந்த் அண்ணனுக்கும் இந்த நேரத்தில் ரொம்ப ரொம்ப நன்றி. முக்கியமாக 2D நிறுவனத்திற்கும் சூர்யா அண்ணா அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. ஆமாம், ஏன்னா கங்குவா படத்துலையுமே ஒரு பாடல் பாடியிருக்கோம். சூர்யா அண்ணா வந்திருக்கனால ஒரு 4 வரி அந்த பாட்டும் பாடினா எனக்கு ரொம்ப பாடணும் ரொம்ப ஆசை. என்ன பாடலாம்? ஆதி நெருப்பே, ஆராத நெருப்பே, மாய நெருப்பே, மலை நெருப்பே, பாயு நெருப்பே, பாதாள நெருப்பே, காவல் நெருப்பே, காட்டு நெருப்பே.
எல்லாருக்கும் வணக்கம். மொதல் ஆடியோ லான்ச், அதனால் எனக்கு இன்னும் அந்த ஆச்சரியத்துலேருந்து இன்னும் மீளலை. படத்தில் வேலை பார்த்த எல்லாருக்கும் முதல்ல என்னோட மனமார்ந்த நன்றி. கோயம்புத்தூருக்கும் எனக்கும் ஒரு சம்மந்தம் இருக்குது. பிஎஸ்சி விஷுவல் கம்யூனிகேஷன் இங்கே காலேஜ் ஆஃப் சயின்ஸில் தான் படித்தேன். அண்ட் படிக்கும்போது என்னோடய ஹாஸ்டல் வார்டன், அவர் மேனேஜ்மெண்ட் டிபார்ட்மெண்ட்டோட ஹெச்ஓடியும் கூட, அவர் தான் என்னோட முதல் ஒரு ஃபோட்டோகிராஃபை வந்து ஜூனியர் விகடனில் பப்ளிஷ் பண்ண வச்சார். அந்த ஃபோட்டோ வச்சு தான் எனக்கு டிஎஃப்டியில் சீட் கிடச்சிது. அப்புறம் அசிஸ்டண்ட்டாக எனக்கு சான்ஸ் கிடச்சிது. ஸோ என்னுடைய ப்ரொஃபஷ்னலாக என்னோடய முதல் புள்ளி அதுதான். ஸோ அவர் இங்கே தான் அந்த க்ரௌடில் எங்கேயோ இருக்கார். KKR sir, thank you so much. என்னோடய லைஃபோட முதல் மெய்யழகன் நீங்கள் தான். ரொம்ப நன்றி. இந்த படம் வந்து இந்த படங்கிறத விட இந்த கதை வந்து ஒரு சிறுகதையாக தான் ஆரம்பிச்சுது. இதை எழுத சொல்லி ஒரு நாவலாக எழுத சொன்னது வந்து இயக்குனர் மகேஷ் நாராயண், கேரளாவை சேர்ந்தவர். அப்புறம் அதை ஒரு படமாக பண்ண சொன்னது நடிகர் விஜய் சேதுபதி. இதனால தான் இது இன்றைக்கி இப்போ வந்திருக்கு. ஆனால் இது யார் என்ன சொல்லியிருந்தாலும் இந்த கதையை படமாக எடுக்கிறதுக்கு யாருமே ஒத்துட்ருக்க மாட்டாங்க. ஏன்னா இது ஒரு சினிமாக்கான ஒரு திரைக்கதையோட அந்த இலக்கணத்தில் இது வராது. ஸோ இதை யாரும் பண்ண மாட்டாங்களோ அப்படின்னு நான் பயந்துட்டு இருந்தேன். அந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த கதை வந்து karthi சார்கிட்ட போச்சு. பண்ணுறேன்னு ஒத்துக்கிட்டதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. அந்த கதையை கொடுக்கும்போது என்னுடைய நண்பன் எஸ்ஆர் கதிர் ஒளிப்பதிவாளர் சொல்லிக்கிட்டே இருப்பாப்புல, நீ அவரை பார்க்கும்போது சொல்லு, இதை 2Dயில் பண்ணலான்னு சொல்லு, நீயே சொல்லு, வாயை திறந்து சொல்லு, சும்மா இருக்காத அப்படின்னு சொல்லிகிட்டே இருப்பாப்புல. எனக்கு அதை சொல்கிற தைரியம்லாம் இல்லை, ஆனால் நீங்களே இதை சொல்லிட்டீங்க, இதை 2Dயில் பண்ணலாம் அப்படின்னு. வேறு எதுலையாவது பண்ணியிருந்தா நாங்கள் இந்த அளவுக்கு இதை முழுமையாக பண்ணியிருப்போமா அப்படின்னு தெரியாது. சூர்யாண்ணா, thank you so much. இதுக்கு ஆல்டர்னேட் அப்படின்னு யாருமே கிடையாது. ஒருவேளை கார்த்தி சார் இந்த படம் பண்ணல அப்படின்னு சொல்லியிருந்தா நான் வேறு ஏதாவது ஸ்கிரிப்ட் எழுதிட்டு அடுத்த படத்துக்கு போயிருப்பேன், இதை பண்ணியிருக்க மாட்டேன். அதே மாதிரி தான் அரவிந்த் சார்கிட்ட ஸ்கிரிப்டை கொடுத்துட்டு ஒரு பயத்தோடய வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். நான் சொன்ன மாதிரி ஆல்டர்னேட்டே கிடையாது. ஸோ அரவிந்த் சார் எஸ்ன்னு சொன்ன அப்புறம் தான் ஒரு மாதிரி எனக்கு மூச்சு வந்தது, சரி இந்த படத்தை பண்ணிடலாம் அப்படின்னு. So thank you so much உங்கள் ரெண்டு பேருக்குமே. ஸோ இந்த படம் இன்னைக்கு இந்த வடிவத்தில் வந்திருக்கிறதுக்கு நீங்கள் ரெண்டு பேரும் தான் ஒரு முக்கிய காரணமாக நான் சொல்கிறேன். Thank you சூர்யாண்ணா, thank you so much. இசை பற்றி சொல்லணும், ஏன்னா விழாவின் நாயகன். நீங்கள் கேட்குற இந்த பிரம்மாண்டமான இசையெல்லாம் வந்து ஏதோ ஒரு பெரிய ஒரு ஸ்டுடியோவில் ஒரு இசைக்கூடத்துலலாம் நாங்கள் பதிவு பண்ணல. கொட்டுற மழையில் அவனோட வீட்டில் ஒரு பெட்ரூமில் ஒரு ஓரமாக ஒரு கீபோர்டையும் ஒரு லேப்டாப்பையும் வச்சுக்கிட்டு வீட்டில் இருக்க குழந்தைங்களோடலாம் போராடிக்கிட்டு அவங்கள சத்தம் போடாமல் அமைதியாக வச்சுக்கிட்டு அப்படி பண்ண ஒரு மியூசிக் தான் அது. அது பண்ணதே ஒரு பெரிய எக்ஸ்பீரியன்ஸ், ஒரு மெடிடேட்டிவ் எக்ஸ்பீரியன்ஸ்னு சொல்லலாம். நான் பெரிய சோம்பேறி, நான் ரொம்ப ரொம்ப மெதுவாக தான் எழுதுவேன். ஆனால் என்னை ஓரளவுக்காவது என்னை வேகமாக எழுத வைக்கிறது என்னென்னா, எழுதி முடித்தா கோவிந்த் வசந்தாவோட உட்காந்து மியூசிக் கம்போசிங்கில் உட்காரலாம் அப்படிங்கிறதுனால தான். ஸோ அதனாலே கொஞ்சம் இனியாவது கொஞ்சம் வேகமாக எழுத நான் முயற்சி பண்ணுறேன். இந்த படம் வந்து உறவுகள் பற்றின படம், நம்ம மண்ணை பற்றின படம். ஸோ கண்டிப்பாக அவங்க எல்லாருக்கும் இது பிடிக்கும்னு நம்புகிறேன். கண்டிப்பாக தேட்டரில் வந்து பாருங்கள்.